அப்பா, உங்க சிநேகிதர், அதாவது உங்க கூட படிச்ச கிளாஸ்மேட்டு கிருஷ்ணமூர்த்திய ஞாபகம் இருக்கா என்று கேட்டான் என் மகன். பேப்பர் படித்து கொண்டிருந்த நான், ஞாபகம் இல்லாம என்ன, நல்லா இருக்கு. அப்ப ரெண்டு கிருஷ்ணமூர்த்தி படிச்சாங்க, நீ யார சொல்ற? என் கிருஷ்ணமூர்த்திப்பா, திருக்கொட்டாரம். ஓ, அவனா, நல்லா ஞாபகம் இருக்கே. சிவப்பா ஒல்லியா நெடு நெடுன்னு இருப்பான். ஆமா, இப்ப பெரிய ஆளா இருக்காராம். பெரிய ஆள்னா பெரிய பணக்காரராம், கோடீஸ்வரராம். சென்னையிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரர்ல ஒருத்தராம். ஆமா, சமீபத்துல தான் நானும் கேள்விப்பட்டேன். இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? என்னோட ஃப்ரெண்டோட தங்கச்சி கல்யாணத்துக்கு போன வாரம் மயிலாடுதுறை போனப்ப ஜெயபால் அங்கிள் வழியில பார்த்தேன். நீ அப்பாவை அழைச்சிக்கிட்டு ஒரு தடவை கிருஷ்ணமூர்த்தியை போய் பார், உனக்கு ஏதாவது வேலைக்கு ஏற்பாடு செய்வாருன்னு அவர் தான் சொன்னார். ஜெயபால் மாதிரி அவன் திக்கஸ்ட் ஃப்ரெண்டு இல்லைனாலும் நல்லா தெரியும். இருந்தாலும் இப்போ அவன் ரொம்ப உசரத்துல இருக்கான், அதான் யோசிக்கிறேன். உயர்வு தாழ்வு, ஏழை பணக்காரன், படிச்சவன் படிக்காதவன் வித்தியாசம் பார்க்காத ஒரே உறவு நட்புன்னு நீங்க தானப்பா அடிக்கடி சொல்வீங்க. ஒரு தடவை முயற்சி செய்து பார்க்கலாமே. மகனின் ஆசையும் ஏக்கமும் வார்த்தைகளில் தெரிந்தது. இன்னும் மூன்று வருடத்தில் ஓய்வு பெறக்கூடிய அரசு ஊழியன் நான். மனைவி மற்றும் ஒரு பெண், ஒரு பிள்ளை. சின்ன குடும்பம்தான். பெண்ணை கட்டி கொடுத்து விட்டேன். மகன் டிப்ளமோ படித்துவிட்டு பிஇக்கு முயற்சி செய்தான். அந்த வருடம் கிடைக்கவில்லை. காலத்தை வீணடிக்க வேண்டாமென கணினி வகுப்பில் ஏதேதோ படிப்பு படித்தான். பிறகு கணினி மையத்தில் சொற்ப சம்பளத்தில் சாதாரண வேலை. அது வேண்டாமென வேறொரு இடம். அது அழுக்கவே இன்னொரு வேலை. இப்படியே காலம் கடந்து ஒழிய நிரந்தரமான வேலை எதுவும் கிடைத்த பாடில்லை. சம்பாதிக்க ஆரம்பித்து கையில் காசு பார்க்க ஆரம்பித்ததும் சுத்தமாக படிப்பில் கவனம் செல்லவில்லை. காசு செலவு செய்து பிஇ படிக்க வைக்கலாம் என்றால் இனி எனக்கு படிப்பில் இஷ்டமில்லப்பா என்று நேரடியாக சொல்லிவிட்டான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் என் நண்பன் கிருஷ்ணமூர்த்தியை பற்றிய பேச்சு வந்தது. கிருஷ்ணமூர்த்தி என்னுடைய கிளாஸ்மேட். வேலங்குடி யூனியன் ஸ்கூல்ல இருந்து நெடுங்காடு உயர்நிலை பள்ளி வரை ஒன்றாக படித்தோம். நல்ல நிறம், ஐயர் வீட்டு பையன், நல்ல குரல் வளம், நன்றாக பாடுவான். தினமும் பள்ளி துவங்குவதற்கு முன்பு வழிபாட்டில் தமிழ் வாழ்த்தும் கடவுள் வாழ்த்தும் அவன்தான் பாடுவான். விளையாட்டு என்றால் அவனுக்கு வேப்பங்காய் சுத்தமாக பிடிக்காது. மாலை மூன்றிலிருந்து மூணைகால் வரை உடற்பயிற்சி வகுப்பு இருக்கும். அதில் வந்து நின்று அப்படியும் இப்படியும் கையை காலை ஆட்டிவிட்டு சென்று விடுவான். ஆனால் படிப்பில் கெட்டிக்காரன். எல்லா பாடத்திலேயும் அவன்தான் முதல் மார்க்.
தன்னை பின்னுக்கு தள்ள வகுப்பில் யாருமில்லை என்ற கர்வம் அவனுக்கு நிறையவே உண்டு. அதன் காரணமோ என்னவோ மற்ற மாணவர்களோடு ஒட்டாமல் தான் பழகுவான். ஒரு தடவை ஆசிரியரிடம் கணக்கில் சந்தேகம் கேட்டேன். அவர் கிருஷ்ணமூர்த்தியை கேட்டு தெரிந்து கொள் என்று சொல்லிவிட்டார். அவன் கணக்கில் புலி. என்னவோ அவனிடம் கேட்க என் மனம் இடம் கொடுக்கவில்லை. கல்லூரியில் படிக்கும் சீனியர் மாணவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டேன். ஆசிரியர் சொல்லியும் தன்னிடம் வந்து கேட்கவில்லையே என்று என் மீது அப்போது அவனுக்கு கடுகடுப்பு இருந்தது. அதெல்லாம் ஒரு காலம். போட்டியும் பொறாமையும் சண்டையும் சமாதானமும் கிண்டலும் கேலியும் நிறைந்த என்றும் மறக்க முடியாத, இன்று நினைத்தாலும் நெஞ்சமெல்லாம் இனிக்கும் பசுமையான நினைவுகள். என் மகன் கிருஷ்ணமூர்த்தியை பற்றி பேச்செடுத்ததும் அப்படியே நான் பழைய நினைவுகளில் மூழ்கிவிட்டேன். என்னப்பா, அவரை ஒரு தடவை போய் பார்த்துவிட்டு வரலாமா? அவரை பார்க்கறதுல ஏதாவது சங்கடமா ஃபீல் பண்றீங்களா? அதெல்லாம் ஒண்ணுமில்லை. அவனை பார்த்து கேட்கறதுல எனக்கு சங் என்ன சங்கடம்? அந்த காலத்து நட்புனா சாதாரணமானதா? உரிமையோட கேட்கலாமே. நம்ம நிலைமையை ஒப்பிட்டு பார்க்கறப்ப அவன் ரொம்ப ரொம்ப உயரத்துல இருக்கான். நாம போறப்ப அவன் இருக்கணும். நம்ம பார்த்ததும், அதாவது என்னை பார்த்ததும் தெரிஞ்சுக்கணும். இல்லை நான் யாருன்னு சொன்ன பிறகாவது புரிஞ்சுக்கணும். சகஜமா பேசணும். இப்படி எதுவும் நடக்கலைன்னா தான் மனசுக்கு சங்கடமா இருக்கும். ஒரே ஒரு தடவை முயற்சி செய்து பார்ப்போம்ப்பா. முயற்சி செய்வதே பாதி வெற்றிக்கு அறிகுறின்னு நீங்க தானப்பா அடிக்கடி சொல்லுவீங்க. ஓகே, போகலாம், நிச்சயம் போகலாம், அடுத்த வாரமே போவோம் என்றதும் மகனின் முகத்தில் மகிழ்ச்சி. அதை பார்த்த என் மனதிலும் ஒருவித திருப்தி உண்டாயிற்று. அடுத்த வாரம் ஒரு திங்கட்கிழமை அன்று சென்றோம். அண்ணா சாலையில் மூன்று மாடி கட்டிடத்தில் இயங்கிக் கொண்டிருந்தது நண்பனின் கார்மெண்ட்ஸ். துணிகள் இறக்குமதி செய்து விதவிதமாக மிக நவநீகர நவநாகரிகமான ரெடிமேட் துணிகள் தைக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு அனுப்பும் வியாபாரம். கண்ணாடி கதவை தள்ளி கொண்டு உள்ளே சென்றோம். வரவேற்பு அறையே வாய் பிளக்க வைத்தது. எவ்வளவு நேர்த்தி, அலங்காரம், எங்கும் பணக்காரத்தனம் வழிந்தோடியது. வெள்ளை சீருடையில் ஒரு பணியாள் வந்தான். யாரை பார்க்க வேண்டும் என்று கேட்டான். உங்கள் எம்டியை என்று சொல்லாமல் என் கிருஷ்ணமூர்த்தியை பார்க்க வேண்டும் என்றேன். அவன் சட்டென என்னை கூர்மையாக பார்த்து ஒரு அச்சடித்த படிவத்தை கொடுத்தான். அதில் கேட்கப்பட்ட தேதி, பெயர், ஊர், பார்க்க வேண்டிய காரணம் எல்லாம் எழுதி கையெழுத்திட்டு கொடுத்தேன். காரணம் என்று கேட்ட இடத்தில் சொந்த விஷயம் என்று எழுதினேன். அதை வாங்கி அந்த ஆள் உள்ளே சென்றான். வரவேற்பறையில் கண்ணாடி டீப்பாய் மீது ஆங்கில பத்திரிகைகளே அதிகம் இருந்தன. அதில் பெரும்பாலும் வியாபாரம் சம்பந்தமானதுதான்.
குளிரூட்டப்பட்ட அறை. அறை முழுவதும் நறுமணம் கலந்திருந்தது. மெல்லிய புல்லாங்குழல் இசை மனதை வருடியது. அழைப்பு வருமா? படிவத்தை பார்த்து பெயரையும் ஊரையும் பார்த்ததும் ஞாபகம் வருமா? ஞாபகம் வந்து அழைத்தாலும் பழைய நட்போடு பேசுவானா? இல்லை தன்னோடு படித்தவன் ஊர்க்காரன் வந்துவிட்டான், ஏதோ இரண்டு வார்த்தை பேசி அனுப்புவோம் என்று நினைப்பானா? அழைப்பு வந்தது. உள்ளே சென்றோம். எங்களை பார்த்தானா பார்க்கவில்லையா என்று கூட தெரியவில்லை. நாங்கள் உள்ளே நுழைந்ததும் கைபேசியில் பேசிக்கொண்டே அவனுக்கு எதிரே மேஜைக்கு அந்த பக்கமுள்ள இருக்கையில் அமரச் சொல்லி சைகையும் செய்தான். எங்க வகுப்பிலேயே இவன்தான் உயரம். இப்போது மேலும் உயரமாக தெரிந்தான். அவனை பார்த்த மாத்திரத்திலேயே அவனை இனி அவன் இவன் என்று ஒருமையில் மரியாதையின்றி அழைப்பது தவறு என்பதாய் அவன் தோற்றம் என்னை உள்ளுக்குள் பயமுறுத்தி எச்சரித்தது. கைபேசியை அணைத்து வைத்ததும் என் என்ன பேசுவான், எப்படி அழைப்பான், நான் எப்படி அவனை எதிர்கொள்வது என பலவிதமான குழப்பத்தில் இருந்தேன். பேசி முடித்து என்னை பார்த்து, ஹாய் மீனாட்சி, எப்படி இருக்க என்று சொன்னான். அவன் அப்படி அழைத்த அந்த ஒரு வினாடி என் உடம்பில் உள்ள அத்தனை செல்லும் சந்தோஷத்தில் துள்ளியது. காரணம், மீனாட்சி சுந்தரம் என்று என் முழு பெயரை சொல்லி கூப்பிடாமல் படிக்கும்போது சுருக்கமாக மீனாட்சி என்று கூப்பிட்டதை என் ஞாபகத்தில் வைத்து அப்படியே இப்போதும் அழைத்ததில் எனக்கு சந்தோஷம். பரவாயில்லையே, நல்லா ஞாபகம் வச்சிருக்கையே என்று சொன்னேன். மறக்க முடியுமா? நெற்றியில் விபூதி கீற்று, குங்கும பொட்டு, சிரித்த முகம், கர்லிங் ஹேர் தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, மற்றபடி நீ அப்படியே தான் இருக்க. அப்புறம் நீ எங் நீ எங்க இருக்க, எப்படி இருக்க என்றான். காஞ்சிபுரத்தில் இருக்கேன், அரசு ஊழியன், இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு ரிட்டையர்டாக. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். இவன் என் பையன் என்றேன். அங்கிள் சொல்வதா சார் சொல்வதா என்ற குழப்பம் மகனின் மனதில் இருந்ததை முகம் காட்டியது. வணக்கம் சார் என்றான். சரியான அறிமுகமில்லாத அதிக உரிமை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று நினைத்து விட்டான் போலும். அப்படியா என்று என் மகனை பார்த்து புன்னகைத்து மேலும் ஏதோ கேட்க நினைத்த போது மேஜையிலிருந்த தொலைபேசி அழைக்கவே எடுத்து பேசினான். கிட்டத்தட்ட ஐந்து நிமிடம் பேசினான். இடையில் பணியாளை வரவழைத்து குளிர்பானம் வாங்கி வர செய்தான். பேசி முடித்ததும் குளிர்பானமும் வந்தது. ம், எடுத்துக்குங்க. உன்னை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பழைய ஞாபகமெல்லாம் வருது. ஸ்கூல் விட்டு வர்றப்ப மேரி கிளாரா வீட்டு தோட்டத்துல கொய்யாக்கா பறிச்சது, வீட்டுக்காரம்மா பார்த்ததும் உன்னை மட்டும் மாட்டி விட்டு நான் தப்பிச்சு போனது, அதுக்காக நீ ஒரு மாசம் என் கூட பேசாம இருந்தது ஞாபகம் இருக்கா? ஏன் இல்லாம, நல்லா இருக்கு என்றேன் பழைய நினைவுகளை ரசித்தபடி. உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே உன்னோட அமைதிதான்.
விளையாடுறப்பவும் சரி, அல்லது எதுக்காச்சும் கோபப்பட்டாலும் சரி, உன் முகத்தில் ஒரு அமைதி இருக்கும். ஆனால் தன்மான சுயகௌரவம்னு வந்தால் என்ன ஆனாலும் அதை நீ விட்டு கொடுக்க மாட்டேன்னு அந்த ஒரு இன்சிடென்ட்லேயே புரிஞ்சுக்கிட்டேன். என்னால் மறக்கவே முடியாது அதை. ஏன்னா அந்த விஷயத்தில் உங்ககிட்ட நான் தோத்துட்டேன் என்றான். நீ எதை சொல்கிற, எனக்கு புரியலையே என்றேன். பத்தாம் வகுப்பு படிக்கிறப்ப நடந்தது. எல்லா சப்ஜெக்ட்லேயும் நான் தான் முதல் மார்க் வாங்கினேன். நீ கணக்கில் வீக். கதிர்வேலு வாத்தியார்கிட்ட போய் டவுட்டு கேட்டப்ப நீ கிருஷ்ணமூர்த்தியை போய் பாரு, அவன் நல்லா சொல்லி கொடுப்பான்னு சொல்லிவிட்டார். ஆனால் நீ என்கிட்ட வரலை, உனக்கு தன்மான இடம் கொடுக்கல. ரெண்டு பேரும் ஒரே வகுப்பு, என்னை போல அவனும் ஒரு ஸ்டூடெண்ட், அவன்கிட்ட போய் ஏன் உதவி கேட்கணும்னு வீம்பா இருந்துட்டேன். அப்போது கணக்கில் அவ்வளவுதான் நீன்னு நினச்சேன். ஆனால் நீ யாரோ காலேஜ் வாத்தியார்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்ட. அது மட்டுமல்ல, அந்த எக்ஸாமில் நான் கணக்கில் ஆறு எண்பத்தி ஒம்பது மார்க்கு. நீ எவ்வளவு தெரியுமா, ஞாபகம் இருக்கா என்று என் முகத்தையே பார்த்தான் கிருஷ்ணமூர்த்தி. நான் மெல்ல புன்னகைத்தபடியே தொண்ணூற்றி நாலு மார்க் என்றேன். பாத்தியா, அப்பவே நீ சரியான பிடிவாதக்காரன்தான். இவனும் என்னை போல ஒரு ஸ்டூடெண்ட்டு, இவன்கிட்ட ஏன் கேட்கணும், நம்ம கௌரவத்தை நாம் ஏன் விட்டு கொடுக்கணுங்கிற சிந்தனையெல்லாம் அப்பவே உங்ககிட்ட இருந்திருக்கு. அது எப்பவும் உங்ககிட்ட இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இப்பவுமா? என்ன சொல்ற நீ? நீ கதை, கவிதை, கட்டுரையெல்லாம் எழுதுறியா? ஆமாம், அடிக்கடி இல்லைனாலும் எப்போவாவது எழுதுவேன். ஏன் கேட்குற? நம்ம ஃப்ரெண்டு பாலுவும் விஜயரங்கமும் சொல்லி தான் நீ கதை எழுதுகிற விஷயம் எனக்கு தெரிஞ்சது. நானும் அப்பப்போ படிக்கிறது தான். உன்னோட பெரும்பாலான கதை கவிதையில் சமூகத்தின் அவலத்தையும் கண்டித்து எதிர்த்து குரல் கொடுக்கிற, லஞ்சம் கொடுத்தாவது சிபாரிசு பிடித்தாவது காரியத்தை சாதிச்சுக்கிற மனிதனின் மனோபாவத்தை வெறுக்கிற, வரதட்சணை பற்றியும் பெண் விடுதலை பற்றியும் காரசாரமாக எழுதிக்கிட்டு வர்றியே, அதை சொல்கிறேன். ஏதோ மனசுக்கு நல்லதுன்னு படுறத எழுதிக்கிட்டு வர்றேன். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்லேயே நீ ஒருத்தந்தான் இந்த லைனில் புகுந்திருக்க. கீப் it up, நல்லா எழுது, நிறைய எழுது என்று அவன் சொல்ல கைபேசி அவனை அழைத்தது. எஸ், எல்லாம் வந்தாச்சா? இதோ நான் வரேன். ஓகே என்றவன் என்னை பார்த்து, சாரி மீனாட்சி, ஒரு முக்கியமான போர்டு மீட்டிங், எப்போ முடியும்னு தெரியல. வந்ததுலேருந்து உன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்துட்டேன். உன் மகன்கிட்ட பேசவே இல்லை. சாரி. உன் பேர் என்னப்பா சொன்ன? செல்வமுருகன் என்றான் மகன். என்ன செய்கிற? ஹுண்டாயில் இன்ஜினியராக இருக்கேன் என்றான். எனக்கு அதிர்ச்சி. ஏன் இப்படி சொன்னான்? நல்ல சந்தர்ப்பத்தை விட்டு விட்டுட்டானே.
ஓகே, உங்களை அப்புறமா சந்திக்கிறேன் என்று சொல்லி புறப்பட்டான். நாங்களும் அறையை விட்டு வெளியே வந்தோம். என்ன செய்யறேன்னு கேட்டப்ப வேலை இல்லை, சும்மா தான் இருக்கேன்னு சொல்லாம ஏன் ஹூண்டாயில ஒர்க் பண்றதா பொய் சொன்ன என்று மகனை கேட்டேன். உங்களை பத்தி நிறைய சொன்னார். பழைய நினைவுகளை எல்லாம் சின்ன பிள்ளை போல சந்தோஷமா பேசினார். உங்க கதை கவிதைகளை நான் கூட இந்த அளவுக்கு படிச்சு புரிஞ்சுக்கிட்டதில்லை. ஆனா அவர் உங்க கேரக்டரையே சொல்லிவிட்டார். தன்மானத்தை விட்டு கொடுக்காதவர், உதவின்னு யாருக்கிட்டையும் போய் நிக்க மாட்டார்னு நிறைய சொன்னார். உங்க மேல ஆழ்ந்த நட்பு மட்டுமல்ல, ஒரு விதமான மதிப்பும் வச்சிருக்கார். அப்படிப்பட்டவர்கிட்ட என் பிள்ளை வேலை இல்லாம இருக்கான், ஏதாவது வேலை போட்டு கொடுன்னு கேட்டு அவர் மனசுல உங்களை பத்தி வச்சிருக்கிற மதிப்பு குறைச்சிக்க வேணான்னு நினைச்சேன்ப்பா. வாங்க போலாம், இன்னும் முயற்சி செஞ்சா கிடைக்காமலா போயிடும் என்ற மகனை பெருமையாக பார்த்தேன். இருப்பினும் மகன் அவசரப்பட்டு விட்டுட்டானோ என்ற எண்ணமும் ஒரு வேலைக்கு ஏற்பாடு செய்ய முடியவில்லையே என்ற வருத்தமும் இருக்கதான் செய்தது எனக்குள் என்றான்.